ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மகாளய அமாவாசை. அதாவது வருஷத்தில் மூன்று அமாவாசை வரும். புரட்டாசி புரட்டாசியில் வர இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் சூரிய பகவானுக்கு ஏற்ற ஞாயிற்றுக்கிழமையில் வர்றது இன்னும் மிக சிறந்த நாள், அமாவாசை நாளாகும். நாங்கள் தான் திருவள்ளூரில் இருக்கிற ஸ்ரீ வீராகவ பெருமாள் அவர் கோயில் இருக்கிற தெப்பக்குளத்தில் போய் தர்ப்பணம் செய்யலான்ட்டு ட்ரெயின் ஏறிட்டோம் காலையிலேயே. அதாவது இந்த மகாளய அமாவாசை வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்றைக்கி அதிகாலை ஒன்று ரெண்டுக்கு ஆரம்பித்து நாளைக்கு அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த மகாளய அமாவாசைங்கிறது செப்டம்பர் எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள், முன் முன் பதினஞ்சு நாளுங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். இருபத்தொன்னாந்தேதி இன்றைக்கி போய் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது சொன்னாங்க. அதை நாங்கள் ட்ரெயின் ஏறிட்டோம். பட்டாபிராம் தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இந்த தர்ப்பண நாளில் வந்து ரொம்ப கூட்டம், தெப்பக்குளத்தில் கூட்டமாக இருக்கும். ஆனாலும் நிறைய அந்தணர்கள் இருப்பாங்க, சீக்கிரம் பண்ணிவிடுவாங்க. சில டைம் அவங்க வந்து உங்கள் கோத்திரம் கேட்டு ரெண்டு மூணு பேர் இருந்தால் ஒரே டைம் சிவகோத்திரமா நீங்கள் நீங்கள் நாமமா அப்படின்னு கேட்டு ஒரே டைமில் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா சரியானபடி பண்ணுவாங்க. நம்மளும் அவங்கள வச்சு தான் பண்ணணும், அதுதான் ஒரு முறை. தேவையான பொருள்லாம் அதுக்கு முந்தின நாளே வாங்கி வச்சுட்டோம். இந்த தர்ப்பண நாளுங்கிறது செய்ய வேண்டிய காரியங்கிறது ஒரு முக்கியமாக அஞ்சு சொல்லுவாங்க. அதாவது எள்ளும் தண்ணி இறைச்சது, ஒரு அந்தனை கூப்பிட்டு அவர்கிட்ட பின் இதெல்லாம் செஞ்சு அது எள்ளு தண்ணியும் குளத்துல இறைக்கணும். ரெண்டாவது பிண்டை வச்சு முன்னோர்கள் போ முன்னோர்களுடைய படங்களை வச்சு கும்பிடுறது. மூணாவது தானம், ஒரு ஏழையான வறியவர்களுக்கு தானம் கொடுக்கறது. நாலாவது தீப வழிபாடு, அதாவது முன்னோர்களை ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறது. அஞ்சாவது பார்த்திங்கன்னா மந்திரங்க சொல்லுது, அதாவது கருட புராணம் அந்த மாதிரி புராண மந்திரம் சொல்கிறது. இல்லைன்னு அது தெரியாதவங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவா இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த ஐந்தும் செய்கிறது வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும்போது அவங்களுக்கு போய் சென்றடையும். அதாவது யமலோகத்திலேருந்து அவங்க வந்து நம்ம இந்த தானம் செய்கிறதுனால மகிழ்ச்சி அடைந்து பித்ருலோகம் போய் சுகமாக இருப்பாங்க. காலையிலே நாங்கள் ட்ரெயின் ஞாயிற்றுக்கிழமைனா கூட அந்த அளவுக்கு ட்ரெயினில் கூட்டம் இல்லாமல் காலியாக இருந்தது.
வேப்பம்பட்டு தாண்டிட்டோம். முன்னாடியெல்லாம் இந்த பக்கம் இந்த ஊர் பக்கம்லாம் போகும்போது பார்த்தா ரெண்டு பக்கம் வயக்காடு, ஏரிங்க, ஒரே புல்வெளி, செடி கிடி அந்த மாதிரி தான் தெரியும். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது கொஞ்சமான இடங்கள் தான் வேக்கண்ட்டான இடங்களாக இருக்குது. நிறைய வந்து பில்டிங்கெலாம் ஆகிடுச்சு. இன்னும் திருவள்ளூர் பார்த்தா இப்போது ட்ரெயினில் போகும்போது நம்மளுக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனால் திருவள்ளூர் போய் சேர்ந்தால் அந்த தெப்பக்குளம், தேரடி தெப்பக்குளம் ரொம்ப கூட்டம் இருக்கும். ஆனால் நிறைய பேர் அந்த இவங்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. அந்த தர்ப்பணம் செஞ்சு தரனால நம்மளுக்கு சீக்கிரம் தான் பண்ணி முடி முடிச்சிடுவாங்க. செவ்வாப்பேட்டை செவ்வாப்பேட்டை ரோடு ஸ்டேஷன். அதாவது இது வந்து முதல்ல இந்த ஊரெல்லாம் கொஞ்சம் நம்ம பய போக பயப்படுவாங்க. ரொம்ப டெவலப் ஆகாமல் காடு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் சாதாரணமாக நல்லா டெவலப் ஆகிடுச்சு. Tiruvallur veeraraghavaperumal கோயில் தர்ப்பணம், அந்த தெப்பக்கோயில் தர்ப்பணம் பண்ணுறது ஒரு சிறப்பு வாய்ந்தது. சில பேர் வீட்லேயும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நாட்கள் வரும்போது முக்கியமான நாளில் நீங்கள் போய் அங்கே குளத்துக்கிட்டேயே அந்தணர்கிட்ட போய் எல்லாம் பொருளெலாம் வாங்கி கொடுத்து பண்ணுறது இன்னும் நல்லது. நம்மளுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். Putlur railway station. இந்த ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா ஸ்டேஷன் கிட்ட பார்த்தா ரொம்ப காடு மாதிரி செடி கொடியெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எல்லாமே நிலங்க எல்லாம் விற்றுட்டுருக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இன்னும் முழு நகரமயமாக ஆகிடும். இந்த பக்கம் நீங்கள் பார்த்திங்கன்னா திருநின்றவூர், திருவள்ளூர், திருவாலங்காடு இந்த மாதிரி எல்லாம் புகழ்பெற்ற கோயில்கள் இருக்கிற ஊர்களாக இருக்கிறது. எல்லாம் திரு திருன்றே வரும் பாருங்கள். மழைக்காலம் தொடங்கிருச்சு. ஏரிகள்லாம் தண்ணியோட ஒரு இனிமையான பயணமாக இருக்குது. இன்றைக்கி காலையிலேயே நாங்கள் எழுந்திரிச்சி வீட்டிலே அந்த பிண்டம் வைக்கிறது அதெல்லாம் சொன்ன அந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். காலையிலே எழுந்து போனங்காட்டி இப்போ நம்ம சீக்கிரம் முடிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துடலாம். வந்துட்டு முன்னோர்களுக்கு நம்ம கொண்டு வந்த அந்த அரிசி அதெல்லாம் சமையல் பண்ணி காகங்களுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். எல்லாம் எல்லாமே பாருங்கள் புது புது பில்டிங்காக இருக்குது. நகரமயமாகிட்டே வருது. திருவள்ளூரை நெருங்கிட்டோம்.
நீங்கள் அடிக்கடி யாராவது திருவள்ளூர் ஏக இந்த வீரராகவ பெருமாள் கோயிலுக்கும் போயிருப்பீங்க. அந்த மாதிரி போனவங்க உங்களுடைய பயண இதை பற்றி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இங்கே நாங்கள் ட்ரெயினில் போகிறது எங்களுக்கு வசதியாக இருக்கும். ட்ரெயினில் போய் இறங்கிட்டிங்கன்னா பக்கத்துலேயே ஆட்டோ ஸ்டாண்டு, நிறைய ஆட்டோக்கு இருக்குது. பத்தே நிமிஷம்தான் அது. ஒரு ஆளுக்கு இருபது ரூபா. தேரடி போயிடுவாங்க. இந்த மாதிரி தர்ப்பண நாள் அமாவாசை திதி நாளப்போ அங்கே தேரடி குளத்துக்கிட்டே போய் அவங்க இறக்கிடுவாங்க நம்மளை. திருவள்ளூர் ஸ்டேஷன் வந்துருச்சு. ரொம்ப கூட்டம் தான் இது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஆனாலும் இந்த அமாவாசை நாள், இந்த திதி ஒரு விசேஷ நாளுங்கப்போ ஸ்டேஷன் திருவள்ளூர் ஸ்டேஷனில் கூட்டமாக தான் இருக்கும் எப்போவுமே. அதில் ஒரு சுரங்கப்பாதை வழி வச்சுக்கிறாங்க. அதையே எப்பவும் நீங்கள் பயன்படுத்துங்க. அது உள்ளே பார்த்திங்கன்னா வீரராகவ பெருமாள் கோயிலுடைய தெப்பக்களத்தின் வரலாறு அப்படி ப ஒரு வரைவ படமாக வரைஞ்சிருப்பாங்க. புகழ்பெற்ற கோயிலாக இருக்குது. சுற்றி உள்ள என்னென்ன இடங்கள்லாம் இருக்குது அதையும் அந்த சுரங்கப்பாதையில் வரைஞ்சிருக்காங்க. வெளி மேலே வந்தோம்னே ஸ்டேஷன் பக்கம் பார்த்திங்கன்னா வலது பக்கம் மேலே வந்தோம்னே ஆட்டோ ஸ்டாண்டு. அது ஒரு நாலு பேர் வந்தோம்னே டக்குன்னு கிளம்பிடுறாங்க. சில ஊரில் நிறைய பேர் உட்காரணும் வரணும் இல்லை, இங்கே நாலு பேர் வந்தோடனே ஆட்டோ எடுத்துறாங்க. உங்களுக்கு பஸ்ஸும் இருக்குது. கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா பஸ்ஸு தேரடி, ரயிலடி டு தேரடி பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்துகிட்டே போயிட்டே இருக்கும். ஆட்டோ போனால் ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு பத்தே நிமிஷம் தான். மிஞ்சி போனால் கால் மணி நேரம் ஆகும். என்ன நீங்கள் தேரடி உள்ளே அது கோயில்கிட்ட போயிட்டு தான் உள்ளே போயிட்டு குளத்தை சுற்றி போய் அந்த தர்ப்பணம் கொடுத்துட்டு வெளியே வரப்போ தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் தேவையான பொருளை வாங்கி அப்படியே முன்னாடியே வச்சிடுங்க. ஏன்னா அங்கே போய் நீங்கள் வாங்கலை, இது வேணும் அது வேணும்னா ரொம்ப கூட்டத்தில் போய் ரெண்டு மூணு பேர் போகும்போது மிஸ் ஆகிடுவீங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும். திருவள்ளூர் இப்போ நல்ல நகரமயமாக வருது. எல்லா வித கடைகளும் புகழோட பெரிய பெரிய கடைகளும் இங்கேயும் வந்துருச்சு.
இதுதான் தேரடி போகிற வழி. இது ஸ்டேஷன்கிட்ட ரெண்டு ரோடு பிரியும். உள்ளே போனீங்கன்னா ஸ்டேஷனு, இந்த பக்கம் பிரிஞ்சால் அப்படியே மணவாள நகர், அந்த பக்கம் எதிர்பக்கம் ஸ்டேஷனுக்கு அந்த பக்கம் போய்டும் ரோடு. நேராக போனால் திருத்தணி. வந்துட்டு நம்ம அந்த பஸ் ஸ்டாண்ட் எதிரிலே பூ பூ கடைங்களாக இருக்கும். இன்றைக்கின்னு சிறப்பாக போக்குவரத்தை ஒழுங்கு பண்ணுறதுக்கு அதிக போலீஸ் அவங்களாம் இருப்பாங்க, டிராஃபிக் போலீஸும் இருப்பாங்க. இது பஸ் ஸ்டாண்டு உள்ளே போகிற வழி. இங்கேருந்து தான் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கூட வண்டியான ஆட்டோக்காரங்க உள்ளே போவாங்க, கொஞ்சம் நம்மளுக்கு டைம் ஆகும், டிராஃபிக் அதிகமாக இருக்கும். இப்போ போய் நீங்கள் பூ தர்ப்பணம் பண்ணிவிட்டு அப்படியே எதிர்பக்கம் அப்படி உள்ளே போய் வெளியே வந்தீங்கன்னா அந்த பக்கம் ஸ்டே பஸ் ஸ்டாண்டு கிட்டே வந்துடலாம். அங்கே ஆட்டோ இருக்கும். நீங்கள் திருப்பி இந்த பக்கம் வர தேவையில்லை. நீங்கள் ஆட்டோ அந்த பக்கம் தான் வரும், அப்படியே போவாங்க அவங்க. ஒன்று ஒரு முறை இப்படி உள்ளே போய்ட்டால் திருப்பி இந்த பக்கம் வெளியே வரவே முடியாது. ரொம்ப கூட்டம், ரொம்ப அதாவது எவ்வளோ கூட்டம்னா ஒரு நடக்கதே உள்ளே போகவே முடியாது. வருஷத்தில் ஒரு நாள் வர இந்த முக்கியமான மகாளய அமாவாசையை தவற விடக்கூடாது நம்ம. அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை மற்ற பதினஞ்சு நாள் நல்லா நான் பண்ணலாம், தர்ப்பணம் பண்ண ஏற்ற நாள். அப்படி நீங்கள் பண்ண முடியலன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்து உங்களுடைய முன்னோர்கள் அனைத்து பலன்களையும் உங்களுக்கும் கொடுப்பாங்க. அவங்களும் சந்தோஷமாக பித்ருலோகம் போவாங்க. ரொம்ப கூட்டம், அது தெப்பக்குளம் வந்துருச்சு. மேகம் வரும் மழை வர மாதிரி இருந்து இருக்குது. ஆனாலும் நாங்கள் எப்போவுமே கொடுக்குற அந்த அந்த பார்த்து பூஜை செஞ்சோம். பாருங்கள், கூட்டம் அதிகம். ஆனாலும் நீங்கள் ஈஸியாக பண்ணிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.